அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவர்களுக்கு முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட இரண்டு மாதங்கள் என்னென்ன, அந்த மாதங்களில் பிறந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முருகனின் அருள், முருகனை வழிபாடு செய்பவர்கள் அனைவருக்குமே பாரபட்சம் இல்லாமல் முருகன் அருள் புரிவார். ஆனா சில பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, இயற்கையாகவே முருகனின் அருள் இருக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டு மாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. எப்படி இந்த இரண்டு மாதங்கள்ல பிறப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய பெற்றோர்கள் தீவிர முருக பக்தர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இரண்டு மாதங்களில் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்படி பிறந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகனினுடைய அருள் கிடைக்கும். மற்ற மாதங்கள்ல பிறந்தா முருகனின் அருள் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, எல்லா மாதங்கள்ல பிறந்தவர்களும் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் கிடைக்கும். ஆனா தீவிர முருக பக்தராக இருக்கும் பட்சத்துலதான் அவங்களுக்கு இந்த இரண்டு மாதங்கள்ல குழந்தை பிறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே முருகனின் அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக ரீதியில இத வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்களின் முன்னோர்கள் வந்து தீவிர முருக வழிபாட்டை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. அதனாலதான் அவங்களுடைய சந்ததிகள் இந்த இரண்டு மாதங்கள்ல வந்து பிறப்பாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. முருகன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது, கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவர் கந்த கடவுள், நம்மளுடைய சொந்த கடவுள், தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். அப்போ நம்ம மற்ற கடவுளை நாம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து குறையாது. முருகப்பெருமானை வழிபட்டோம்னா தான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. முருகப்பெருமானை கண் விழித்து நாம வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கண்ணை வந்து சிமிட்டாம நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மிக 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 சக்தி வாய்ந்தவர் முருகப்பெருமான். எனக்கு சமீபமா ஒரு விஷயம் நடந்தது. எனக்கு பெரிய குழப்பம், என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தின் உச்சியில இருந்தேன். இந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் இப்படி நடந்தது, என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நான் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்ல. அது மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது.
அப்ப நான் என்ன பண்ணேன், முருகன்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன். முருகா நீயே பாரு, இந்த விஷயத்துல நீயே எனக்கு ஒரு முடிவு கொடு, எனக்கு இதை ஏத்துக்கிறதா இல்ல இது இல்லைன்னு நான் மறுக்கிறதா இல்ல இதை அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்றதா அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு முருகர்கிட்டயே என்னுடைய பிரச்சனையில இருக்கக்கூடிய முடிவை வந்து கொடுத்துட்டேன். அப்போ என் கண்ணு முன்னாடி வீட்டுல நான் சாமி கும்பிட்டுட்டு முருகன் கோவிலுக்கு போறேன். போன உடனே எனக்கு அன்னைக்கு அப்பவே எனக்கு பதில் கொடுக்கிறாரு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கடவுள்னு பாருங்களேன். இந்த மாதிரி பலர் வாழ்க்கையில முருகன் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு கதையா தோணும். ஆனா நீங்க அதை உணரும் போதுதான் அதுல இருக்கக்கூடிய உண்மையும் முருகனினுடைய சக்தியும் உங்களுக்கு வந்து புரியும். கண்டிப்பா முருகர் வழிபாடு எல்லாருமே செய்யுங்க. முருகனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மாதங்கள் என்னென்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்ப்பது வைகாசி மாதம். ஏன்னா இந்த வைகாசி மாதத்துலதான் முருகப்பெருமான் வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப வைகாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானினுடைய அருள் அவங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். இந்த மாதத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு பக்தி உள்ளவங்களாய் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முருக பக்தராக விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுவும் விசாக நட்சத்திரத்துல இந்த வைகாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில பல பல அற்புதங்களை வந்து ஏற்படுத்துவார் முருகப்பெருமான். வைகாசி மாதமே மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மாதம் தான். அந்த மாதத்துல வந்து முருகப்பெருமான் அவதரித்ததனால வைகாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானினுடைய அருள் வந்து அவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதமும் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. முருகப்பெருமான் இந்த இரண்டு மாதங்களிலேயும் ஆஹ் நம்மளுக்கு வந்து இன்னமுமே கூடுதலாக அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப கார்த்திகை மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப தீவிர முருக பக்தராக விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். அப்போ நீங்க பாருங்க, இந்த கார்த்திகை மாதத்துல கிருத்திகை நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருள் கடாட்சத்தோடு பிறந்த குழந்தைகளாக இருப்பாங்க. நீங்க அதாவது உங்களுடைய முன்னோர்களோ இல்ல உங்களுக்கு பிறந்த குழந்தைகள் இந்த வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்திலையும் இந்த கார்த்திகை மாதத்திலையும் அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்குது அப்படின்னா நல்லா பாருங்களேன், அவங்களுடைய அப்பா அம்மா தீவிர முருக பக்தராக இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க பரம்பரையில இது மாதிரியான மாதங்கள்ல வந்து குழந்தை பிறந்திருக்கும். உங்களுக்கு இல்ல நீங்க எந்த மாதத்துல குழந்தை பிறந்த குழந்தை உங்களுக்கு பிறந்தது, இல்ல நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல என்னோட கீழே சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே கமெண்ட்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து கீழே கமெண்ட்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பா இந்த இரண்டு மாதங்கள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானினுடைய அருள் கிடைக்கும். முருகனை வழிபட்டால் நம்மளுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் கிடைக்கும். ஆனால் இந்த இரண்டு மாதங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானினுடைய அருள் வந்து கிடைச்சிருக்கும். அவங்க வந்து இப்போ எங்க வீட்டுல என்னுடைய குழந்தைகளே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா வந்து கார்த்திகை மாதத்துல பிறந்தது, இன்னொரு பாப்பா வைகாசி மாதத்துல பிறந்தது. நானும் என்னுடைய கணவரும் வந்து தீவிர முருக பக்தர். இது எனக்கு ரொம்ப நாளா தெரியவே தெரியாது. இந்த இரண்டு மாதங்கள்ல எனக்கு குழந்தை பிறந்தது வந்து முருகனினுடைய அருள் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் ஒரு கோவிலுக்கு போகும் பொழுதுதான் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி முருகரினுடைய அருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதங்கள்ல குழந்தை பிறந்திருக்கும், நீங்க நல்லா பாருங்க கவனிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் நான் கவனிச்சு பார்க்கும்போது என்னுடைய குழந்தைகள் இரண்டு பேருமே ஒருத்தர் வைகாசி மாதத்திலையும் இன்னொருத்தர் கார்த்திகை மாதத்திலையும் பிறந்திருந்தாங்க. ஆனா விசாக நட்சத்திரத்திலேயோ கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ பிறக்கலங்க. ஒரு பாப்பா வைகாசி மாதம், இன்னொரு பாப்பா கார்த்திகை மாதத்துல பிறந்தாங்க. நீங்களும் உங்களுடைய குழந்தைகள் எந்த மாதத்துல பிறந்தாங்க, இல்ல நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.